பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஏஇடபிள்யூ AEW Dynamite என்ன நடந்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு First Time வந்தவங்க இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா AEW W news மற்றும் ரெஸ்லிங் பற்றி சுவாரஸ்யமான தமிழில் தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் கிட் வந்து அவரோட ஹோம் டவுனில் நடக்கிறதுனால ஸ்டார்டிங்கில் நம்ம டார்பி ஆலன் வாடா எங்கடா இருக்க அப்படின்னு கூப்பிட்ருப்பாரு. இப்போ டார்பி ஆலன் வந்த விதத்துக்கு அவர்கிட்ட ஒரு அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் போட்டு நம்ம கேபிள் கிட்ட தர மாதிரி அடி விழுந்திருப்பார். கிட்டத்தட்ட கேபிள் கிட்ட எதிர்பார்க்குற நேரத்தில் காஃபின் ட்ராப்பு, அவரோட சிக்னேச்சர் மூவ்லாம் போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் கேபிள் கிட்ட வாங்க வேண்டியது வீலர் கிட்ட வந்து நானே வாங்கிக்கிறேன்ற மாதிரி அவர் எப்போவுமே ஒரு இது எப்படி சொல்கிறது, அதாங்க ஸ்கேட்டிங் வச்சுருப்பார்ல, அந்த ஸ்கேட்டிங்கில் அந்த தம் டேக்ஸ்லாம் வச்சு ஸ்டீல் தம் டேக்ஸ்லாம் வச்சுருந்தாரு. கேபிள் கிட்ட வாங்க வேண்டிய நம்ம வீலரோட வாங்கி ஏற்கனவே அவருக்கு இந்த இதே வந்து இப்போயே அவருக்கு டே டேக் டீம் மேட்ச் இருக்குது, தேவையில்லாமல் வந்து அடி வாங்கிட்டு போயிட்டுருக்காரு. ஏற்கனவே அவருக்கு world tag team championship match இருக்குது, தேவையில்லாமல் தானே வந்து வா வாங்கி கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம டெத் ரைடர்ஸில் ஜான் மாக்ஸ்லி, கிளவுடியோ கேஸ்டன்டோலி, மரினா ஷாஃபிர் வர நம்ம ஹூக்கும் வந்தார். ஆனால் ஹூக்கு வந்து அடிக்கிறதோட அவங்களோட ஹூப்ஸ், அதாவது சமோவா ஜோ, இது பவர் ஹவுஸ் ஹாப்ஸ்லாம் வந்து அடிச்சுட்டாங்க. இவங்க அடிச்சுட்டு இருக்கும்போது டார்பி ஆலினும் கேபிள் கிட்டும் பேக் ஸ்டேஜ் அழைச்சிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட கேபிள் கிட்ட வர வச்சு பேக் ஸ்டேஜ் வர வச்சு டார்பி ஆலின் ச சர மாதிரி அடித்து ஒரு எப்படி சொல்கிறது கவருக்குள்ளே கட்டி கார் வழியாக வச்சு இழுத்துட்டு போயிருப்பார். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஃபர்பிடன் டோரில் ஜான் மாக்ஸ்லி மேட்ச் பண்ணி வீலர் விட்டு அழைச்சிட்டு போயிருந்தார். அதே மாதிரி இப்போ கேபிள் கிட்ட அழைச்சிட்டு போகிறாருன்னா இப்போ வர AEW ஆல் அவுட் பேப்பரில் டார்பி ஆலனுக்கும் ஜான் மாக்ஸ்லிக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் எதிர்பார்க்கலாம். ஏன்னா டெத் ரைடர்ஸும் டெத் ரைடர்ஸ் கையால் நிறையா பேர் பழி அடிபட்டிருக்காங்க, பழி வாங்கணும்ல திரும்பி. அப்படியே அந்த மேட்ச் முடிய வந்தீங்கன்னா நம்ம அலெக்ஸ் வின்டர்சனுக்கும் மெர்சிடிஸ் மொனேக்கான டிபிஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. இது போன வாரமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட நல்லா பைசா வசூல் மேட்ச் தான். மெர்சிடிஸ் மொனே தான் ஜெயிக்க ரிட்டைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியும். ஆனால் அலெக்ஸ் விண்டர்சனை குறைச்சதுக்கு இல்லை, நான் will Ospreay wife வந்து நிரூபிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட will Ospreay எவ்வளோ தூரம் போராடுவாரோ அவ்வளோ தூரம் இது அலெக்ஸ் விண்டர்சன் போராடினாங்க. கிட்டத்தட்ட அந்த ஷா ஒரு ஷார்ப் ஷூட்டர் லாக் போட்டு ஜெயிச்சிடுவாங்கன்னு தான் பார்த்தோம். பட் மெர்சிடிஸ் மொனே ஜெயிச்சிட்டாங்க, சாம்பியன்ஷிப்பே ரிட்டைன் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நைன் பெல்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு பெல்ட்டு ஒரு பெல்ட் சேர்த்தா பத்து பெல்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போதே நல்லா நம்ம டார்பி ஆலின் இது கேபிள் கிட்ட எங்கேயும் அழைச்சிட்டு போயிட்டு இருந்தார். பாவம் கேபிள் கிட்ட தேவையில்லாத வேலை அவருக்கு. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம அலெக்ஸ் ஹெண்டர்சன் இது மியூச்சுவல் ரெஸ்பெக்டை காமிக்கிறது போயிருப்பாங்கன்னா மெர்சிடிஸ் மோனே அதை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு இது பெல்ட் வச்சு அடிச்சிருப்பாங்க. பெல்ட் வச்சு அதில் அலெக்ஸ் வின்டர்ஸ்னா தெரியல, அவரோட சிக்னேச்சர் லாக் போட்டிருப்பாங்க. அவரோட லாக் போட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு ரெஸ்லர் ரிட்டன் கொடுத்துருப்பாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரீகோ தான். நிறைய நிறையா ஃபேன்ஸுக்கு ரீகோ தெரியாது. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ரெசல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. இன்ஜுரியில் போயிருந்தாங்க. இப்போ இப்போ ரிட்டன் கொடுத்து நம்ம மெர்சிடிஸ் பண்ணி அட்டாக் பண்ணியிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல, கிட்டத்தட்ட சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் தான் ரீகோ கொடுத்துருக்காங்க. இது நடந்ததுக்கப்புறம் நம்ம ஆப்ஸ் இது பேக் சைடில் ஒரு ப்ரோமோ கட் பண்ணும்போது ஹூக் உங்கள் டீமா இல்லையான்னு கேட்டிருக்கும் போது எங்கள் டீம் தான் சொல்ல ஹூக் இல்லை, நான் நீங்கள் எனக்கு தேவையில்லை, நானே பார்த்துறேன்னு சொல்லியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கோஷனும் கேட்ஸ் ஆஃப் அக்கனுக்கு தான் ப்ரோமோ கட் பண்ணுறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் அவங்களுக்கு நடந்த ட்ரியோஸ் மேட்ச்சில் வந்து எம்விபி வந்து அடிச்சிருப்பார். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஃபர்பிடன் டோரில் உங்கள் சாம்பியன்ஷிப்பை தோற்கடிக்க வச்சோம் ப்ரோடிட்டோ கிட்ட. அதே மாதிரி சரி வாங்க யார் பெரிய ஆளுன்னு பார்த்துக்கலாம்னு சொல்கிற மாதிரி ஒரு மேட்ச்சு போட்டிருப்பார். உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு ட்ரியோஸ் மேட்ச் வச்சுக்கலாம் ஆல் அவுட்டில் அப்படின்னு சொல்லியிருப்பார் ரிக்கோஷன். இதுக்கு நம்ம ஹர்ட் சென்ட்ரி ஒத்துப்பாங்களா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பிஸ்கோ வந்து ஒரு ப்ரோமோ கட் பண்ணார். அதில் வந்து அவர் நம்ம டான் காலிஸை கூப்பிட்டு எனக்கும் கைல் ஃப்ளெச்சருக்கும் டிஎன்டி சாம்பியன்ஷிப் கொடுத்து கேட்டிருக்கேன், அது எப்போ தருவீங்கன்னு போல் கேட்டிருப்பாரு. அதுக்கு நம்ம டான் காலிஸ் என்ன சொல்கிறேன்னு பார்க்கலாம். டான் காலிஸ், மார்க் பிரிஸ்கோ நீ அந்த அளவுக்குலாம் பெரிய ரெஸ்லர்லாம் கிடையாது, அதெல்லாம் நீ கைல் ஃப்ளெச்சர் உடனேலாம் நீ சாம்பியன்ஷிப் ஜெயிக்க முடியாது, அதுக்கு நீ முதல்ல எங்கள் ஆல்ஃபா கொனஸ் கிட்ட கழிச்சிட்டு இந்த வாரம் கொலிஷனில் நீ ஜெயிச்சா தான் உண்டு, அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு நீ லான்சாரை ஜெயிச்சாகணும் ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லி டான் காலிஸ் சேலஞ்சு கொடுத்துருப்பாரு. அதை அக்செப்ட் பண்ணவர் நம்ம கொனஸ்கே ஆல்ஃபாவுக்கும் மார்க் பிரிஸ்கோவுக்கும் இந்த வாரம் கொலிஷனில் ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குது. மேட்ச்சில் மேபி இது மார்க் பிரிஸ்கோ ஜெயிச்சாருன்னா டிஎன்டி சாம்பியன் மேட்ச் இருக்கும். இது நடந்து முடிக்க நம்ம லான்சாருக்கும் மார்க் பிரிஸ்கோவுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. சரி என்னடா ஆள் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கிற மார்க் பிரிஸ்கோ க்ளீனாக பீட் பண்ணுவார்னு பார்த்தா அப்படியே ஆப்பு என்ன இருந்தாலும் க்ளீனாக பீட் பண்ணல, எப்படியா இருந்தாலும் ஆப்போசிட்டில் மார்க் பிரிஸ்கோட சிக்னேச்சர் மூவான நம்ம சிக்னேச்சர் மூவான இது ஃப்ரோக்கி போ, அதாவது எல்போ ட்ராப்பு கொடுத்துருப்பாரு. எல்போ ட்ராப் கொடுத்து நம்ம லான்ஸ் ஆர்ச்சரை பீட் பண்ணியிருப்பார். நானும் சரி லான்ஸ் ஆர்ச்சர் உருவத்தை பார்த்து மார்க் பிரிஸ்கோ தூக்கி போட்டுருவாருன்னு பார்த்தா நம்ம மார்க் பிரிஸ்கோ ஜெயிச்சிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம A E W women's world champion Toni Storm promo cut பண்ணுறாங்க. சும்மா நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் என்ன சொல்கிறாங்கன்னு. நான் தான் உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன், யாராலையும் இந்த பெல்ட் என்கிட்ட ஜெயிக்க முடியாது, சும்மா பெல்ட் சேர்க்கறது ரெஸ்லர் கிடையாது. ஸோ முடிஞ்சால் உமன்ஸ் ரெஸ்லர் யாராச்சும் முடிஞ்சால் என்கிட்ட மோதி பாருங்கள் அப்படின்னு தான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஷார்ட்டாக நான் சொல்கிறேன், வள வளன்னு இழுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கிறிஸ் ஸ்லாட்டாண்டருக்கும் அப்புறம் ஹார்லி கேமரான்னு ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம டெத் ரைடர்ஸில் மரீனா ஷாஃபர்லாம் வந்து வந்து பேசும்போதுக்கு நீங்கள் யாரும் வர வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு கிறிஸ்டாண்டர் கிறிஸ் ஸ்டாட்லாண்டர் அசிங்கப்படுத்திட்டு போயிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டெத் ரைடர்ஸுக்கும் இது ப்ரோடிடோக்கான A E W World Tag Team சாம்பியன்ஷிப்புக்கான match தான் நடந்துச்சு. மேட்ச்சு ஸ்டார்டிங்கில் நல்லா தான்ப்பா போயிட்டு இருந்துச்சு. ப்ரோடி என்ன இது பேண்டிடோ என்ன ஆச்சுன்னு தெரில, திடீர்னு டான்ஸ் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ப்ரோடி கிங் நான் ஆட மாட்டேன், மேட்ச்சில் ஃபோக்கஸ் பண்ண. கிட்டத்தட்ட நல்லா போயிட்டுருந்த மேட்ச்சு நம்ம இது டெத் ரைடர்ஸும் ப்ரோடிடோவும் ஒருத்தர் ஒருத்தருக்கும் குறைச்சவங்கன்னு சொல்லி மேட்ச்சில் காமிச்சிட்டு இருந்தாலும் ஜான் மாக்ஸ்லி சும்மா இருக்க வேண்டியது தானே. போய் நம்ம ப்ரோடி கிங் அட்டாக் பண்ணும்போது நம்ம டார்பி ஆலின் வந்துட்டார். சரி, நம்ம டார்பி ஆலின் அட்டாக் பண்ண க்ளௌடியோ போக நம்ம இது பேண்டிடோ ஈஸியாக நம்ம வீலர்ட்டாவை அட்டாக் பண்ணி சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணிட்டாங்க. நல்லா இருந்த மேட்சை ஊதி கெடுத்த மாதிரி தான். தேவையில்லாத வேலை. ஜான் மாக்ஸ்லி வந்து இது பண்ணதுனால மேட்சை தோற்றுட்டாங்க டெத் ரைடர்ஸ். அடுத்து அப்படியே வந்து நம்ம ஆர்ச்சரிங்கிற ப்ரோமோவில் வந்து நான் சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சு முடிச்சு நம்ம ரெயின் மேக்கர் கசுஜிகா ஒகாடாவும் ரீனி பேட்கியும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அதில் ரீனி பேட்கியூ வந்து போன வாரம் உங்களுக்கும் ஆல்ஃபாவுக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிருப்பாங்க. என்ன இருந்தாலும் அவன் ஆல்ஃபா இருந்தாலும் நான் ரெயின் மேக்கர், ஸோ அவன் ஒரு பிச் அப்படின்னு சொல்லி ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். அடுத்து நம்ம ஆடம் கோப்லாண்டும் கிறிஸ்டின் கேஜும் ரிங்கில் என்ட்ரன்ஸ் ஆகும்போது அவங்க வந்த உடனே எஃப்டிஆர் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு பால் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நேரம் போல் இல்லாமல் டேக்ஸ் ஆடுக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட பிராலை கொஞ்சம் பெரிய பிராலை காமிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட தடுக்க முடியாதுன்னே சொல்லலாம். தடுக்க முடியாமல் போனதுக்காக செக்யூரிட்டி வர வச்சாங்க. செக்யூரிட்டி வந்து தடுக்க முடியாமல் போனதுக்கப்புறம் நம்ம இவங்க இது ரிங் ஆஃப் ஹானரோட லாக்கர் ரூம் வர வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட இது எஃப்டிஆருக்கு ரத்தம் வந்தோடனே கடுப்பாகி நம்ம ரிங் ஆஃப் லாக்கர் ரூமில் ஒரு ஆளை பிடிச்சி அவங்களுக்கான இது பைல் டிரைவர் மாதிரி ஒரு மூவ் டேக் டீம் மூவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் அது அவங்க ரிங் ஆஃப் லாக்கர் ரூமில் உள்ள ஒரு ஆள் வந்து இதுக்கு மேலெலாம் நாங்கள் பொறுத்துக்க முடியாதுன்னு அட்டாக் பண்ணார். அப்புறம் அவங்களெல்லாம் தடுத்துக்கிட்டு போய் இந்த ப்ரால் அதோட முடிஞ்சுது. ஒரு டேக் டீம் மேட்ச் ஒரு பதினேழு நாள் இருந்தாலும் அதுக்குள்ளே நம்ம டேக்ஸ் ஆடுக்கு ரத்தம் வர வச்சது ஒரு கவலைப்பட்ட விஷயம் தான். அடுத்து நம்ம மெயின் ஈவெண்ட்டான இது jet speed Omega Hangman Adam Page versus Don Callis family and young பக்ஸுக்கான four way tag team match நடந்துச்சு. இது ஒரு ஆல் ஸ்டார் மேட்ச். கிட்டத்தட்ட வந்த ஆடியன்ஸுக்கு கிட்டத்தட்ட நல்ல மேட்ச் தான். ஏன்னா நாலுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு டே டீமில் உள்ள ஆளும் குறைச்சலுக்கு இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் ஹேங்மேன் ஆடம் பேஜ் கால் ஃப்ராக்சர் ஒன் சைடு அடிக்கும். இப்போ நம்ம டபுள் டபுளில் இந்த நாலு நாலு பேர் இந்த சர்வைவர் சீரிஸ்லாம் இருக்கும்ல, ஃபைவ் ஆன் ஃபைவ்ல வந்து ஃபேஸ் ஆஃப் பண்ணி அட்டாக் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சாங்க. அதெல்லாம் கூடிய அதெல்லாம் எதிர்பார்க்கல அந்த மாதிரி ஃபேஸ் ஆஃப் பண்ணுறதெல்லாம். நடுவில் ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்ம எலைட் குரூப் தெரியும், நம்ம Hangman Adam Page, Kenny Omega, Young Bucks group அவங்களுக்கான ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப நாள் ஆச்சுல அவங்கள பார்த்து ஒரு டீமாக, அதனால் அவங்க டேக்.